வாழ்த்தி மகிழ்வோம். இன்று நாம் 78,000 ஆண்டுகளுக்கு முன்பு நடந்த அந்த புதைகுழியில் கண்டெடுத்த அந்த பதிவினை காண உள்ளோம். சிறு குழந்தை தென்னாப்பிரிக்காவில் கென்யாவில் நைரோபி என்ற இடத்தில் இந்த பதிவினை பதிந்துள்ளனர். 3 வயது குழந்தை அடக்கம் செய்துள்ள அந்த பதிவினை பதிந்துள்ளனர். இது பங்கையா சைடி என்ற அந்த குகையின் தொடக்க கால அடையாளமாகும். அங்கு வாழ்ந்ததற்குண்டான அடையாளம். அங்கு வாழ்ந்த அந்த சிறு குழந்தையினுடைய உடல் அமைப்பு புதைகுழியில் தோன்றிய அந்த படிவத்தினை இன்று காணலாம் என்று உள்ளோம். இந்த புதைகுழி வடிவம் நமக்கு ஒவ்வொரு காலகட்டத்திலும் நிலை பெற்று அவை எவ்வாறு இருந்துள்ளது என்பதற்குண்டான ஒரு அடிப்படை ஆதாரமாக அந்த அறிவுசார் குழந்தை அடக்கம் செய்துள்ளதை சமீபத்தில் பதிந்துள்ளனர். அதற்கு முன்பாக நாம் ஏற்கனவே அறிந்தது போல் பதிந்தது போல் இந்த புவி ஒன்றாக இருந்த புவி எவ்வாறு நிலை பெற்று தொடர்ந்து பிரிந்து இந்த புவி அடித்தட்டு நகர்வு நிகழ்ந்துள்ளது என்பதனை நாம் இந்த காலகட்டத்தில் அறிந்து கொள்ள வேண்டிய ஒன்றாக நாம் பதிகிறோம். இவை தொடர்ந்து இந்த பிரிவுகள் எல்லாம் இந்த தென் அமெரிக்கா, ஆப்பிரிக்கா எல்லாம் பிரிந்து இந்தியா போன்ற பகுதிகளெல்லாம் ஒன்று சேர்ந்து இமயமலை உருவாவதற்குண்டான அடிப்படை காரணமாக என்பதை தொடர்ந்து இந்த பதிவினை மேற்கொள்கிறோம். இவையெல்லாம் நாம் ஏற்கனவே நமது கல்விசார் நிலையில் பாடமாக படித்த ஒன்றுதான் என்பதையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டிய காலமும் நாம் கதை கட்டுரைகள் இருந்த போதிலும் இவையெல்லாம் நமது அடிப்படை கருத்தாக்கமாக நாம் தொடர்ந்து புரிந்து கொள்ள வேண்டும் என்ற நோக்கத்தில் இதை பகிர்ந்து கொள்கிறோம். ஒன்றாக இருந்த புவி இன்று கூட நாம் நிலத்தடி நகர்வு நடந்து கொண்டிருக்கிறது. அதற்குண்டான அடிப்படை காரணமாக இந்த எரிமலை நில அடியின் நகர்வுகள் எவ்வாறு பூகம்பம் ஏற்பட்டு எவ்வாறு அந்த தட்டு நகர்வு நிலையெல்லாம் இன்றும் நாம் காணக்கூடிய நிகழ்வுகளை நாம் வாழும் இந்த மனித இன வாழ்க்கையின் 100 ஆண்டுகளில் இவை அறிந்து கொள்ள முடியாத நிலையில் கல்விசார் நிலைதான் நமது கற்பனையின் வளத்தை கதையின் மூலமாக சொல்லக்கூடியவற்றையும் நாம் அறிவுசார் நிலையில் கற்கின்ற அந்த சூழலில் புவியியலாக, இயற்பியலாக, வேதியியலாக, பல்வேறு நிலையில் உயிரியலாக நாம் தொடர்ந்து படித்து வருகிறோம் என்பதனை இந்த மூலம் நாம் அறிந்து கொள்ள வேண்டிய ஒன்று. இவை சவுத்தாம்ப்டன் பல்கலைக்கழகம் தொடர்ந்து படித்த அந்த ஆங்கில கால நிலை வெற்றின் மூலம் இது தொடர்ந்து நாம் பயின்று வருகிறோம். இந்த பதிவு நமக்கு ஒரு எடுத்துக்காட்டாக, நமது வாழ் நிலையை எடுத்துக்காட்டாக இருக்கும் என்ற நோக்கத்தில் இதை தொடர்ந்து பதிகிறோம். இவை இந்த 78,000 ஆண்டுகளுக்கு முன்பு நடந்த இந்த பதிவு ஒரு 3 வயது குழந்தை அவை அறிவுசார் குழந்தை என்று நாம் கருதலாம். அந்த அறிவுசார் குழந்தை 3 வயசுல அவங்க பதிச்சதுக்கு உண்டான ஒரு ஆதாரமாக நமக்கு சொல்லியிருக்காங்க. இந்த கென்யாவில் பங்காய் சைடி என்ற இடத்துல அவங்க புதைச்சிருக்க உண்டான தொடக்க கால அடையாளமாக நம்ம கருதலாம். இந்த மனிதசார் குழந்தையின் பெயர் எச்சங்கள் Mtoto என்ற புனைப்பெயரில் அவங்க தொடர்ந்து பதிஞ்சிருக்காங்க. அந்த குழந்தையை ஒரு ஆழமற்ற தலையணையில படுக்க வச்சதுக்கு உண்டான அடையாளமாக, புதைக்கப்பட்டு அடையாளமாக இந்த கென்யா நாட்டில் பயந்ததை நாம் காணலாம். இது ஒரு குழந்தை புதைக்கப்பட்டதற்கான ஒரு காலமாக எல்லா பதிவுகளும் எல்லா பதிவேட்டிலும் இவை தொடர்ந்து இந்த பதிவுகள் 78,000 ஆண்டுகளுக்கு முன்பு நடந்துள்ளது என்பதற்குண்டான எல்லா கல்விசார் நிலை பல்கலைக்கழகங்களும் பயின்றுள்ளதை நாம் அறிந்து கொள்ளலாம். இந்த படத்தை நாம் தொடர்ந்து நாம் பதிவு நமக்கு அந்த நிலத்தடி நகர்வு எவ்வாறு பிரிந்துள்ளது என்பதற்குண்டான அடித்தட்டு நகர்வாக பிரிந்துள்ளது என்பதை நாம் தொடர்ந்து அறிந்து கொள்ள வேண்டிய நிலை. எவ்வாறு இந்தியா போன்றவை ஆஸ்திரேலியாவிலிருந்தும் இந்த ஆப்பிரிக்காவிலிருந்தும் பிரிந்து சென்று இந்தியா போன்றவை யுரேசியாவில் தொடர்ந்து அந்த அந்த தாக்கம் ஏற்பட்டுள்ளதை நாம் அறிந்து கொள்ளலாம் இந்த படத்தின் மூலமாக. இவை ஒரு நாம் அடிப்படையாக நமது வாழ்நாளில் ஒவ்வொரு மனித இன வாழ்நாளில் தொடர்ந்து அறிந்து கொண்டோம் என்றால் இன்று இருக்கும் நமது பல்வேறு சமூக அரசியல் நெருக்கடி எல்லாம் கடந்து சென்று இவையெல்லாம் பார்க்க வேண்டும் என்ற அடித்தட்டு நகர்வு, புவி அடித்தட்டு நகர்வு நாம் நிகழும் இந்த நாள்தோறும் நடக்கும் இந்த நிகழ்வு நாம் அறிந்து கொள்ள வேண்டும் என்ற நோக்கத்தில் இதை பகிர்ந்து வருகிறோம். இந்த பதிவுகள் புலனாய்வாளர்கள் ஒவ்வொரு காலகட்டத்திலும் புலனாய்வாளர்கள் தோன்றியவை அந்த முழு குழியை தோண்டி அந்த நைரோபியில் உள்ள தேசிய அருங்காட்சியகத்தில் இவை கொண்டு சென்று அங்கு மூடியுள்ளன. இவை தேசிய அருங்காட்சியகத்தில் ஏன் பதிக்க வேண்டும் என்ற நிலையெல்லாம் நாம் தொடர்ந்து புரிந்து கொள்ள வேண்டும். ஏன் நமக்கு அருங்காட்சியகம் பல்வேறு காலகட்டங்களில் எவ்வாறு நமக்கு மனித இனத்துக்கு தொடர்ந்து அந்த நல்ல நிலையை உருவாக்கக்கூடிய நிலை இன்று நாம் அறிந்து கொண்டோம் என்றால் பிற்காலத்தில் அறிந்து கொண்டு நடந்த நிகழ்வுகள் தொடர் வருங்காலத்திலும் அந்த நிகழ்வுகள் நமக்கு சிறப்பாக இருக்கும் என்ற அடிப்படையில் நாம் குகைகளில் வாழ்ந்த காலகட்டத்தினையும் புரிந்து கொண்டு இன்று நாம் வாழும் பல்வேறு நிலைகளையும் அறிந்து கொண்டு ஒரு தொடர் மனித அறிவினால் செயல்பாட்டினால் நிலைக்கிறது என்பதனை நாம் தொடர்ந்து அறிந்து கொள்ள வேண்டும், புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக கல்விசார் நிலையில் பல்வேறு பல்கலைக்கழகங்கள் பயின்றதை தங்களிடம் பகிர்ந்து கொள்கிறோம். இவை ஜோகன்ஸ்பர்க்கில் உள்ள இந்த இடத்தில் பல்வேறு அந்த தரவுகள் கிடைத்ததை இந்த படமாக பகிர்ந்துள்ளனர். மிட்டிட்டுட்டோ என்ற பகுதியிலும் அந்த புதைகளில் கண்டுபிடித்தது உண்டான ஒரு அறிகுறியாக பகிர்ந்துள்ளனர். இது தொடர்ந்து அந்த பல்வேறு குழந்தையுடைய அந்த பதிவுகள், குழந்தை புதைக்கப்பட்டதுக்கு உண்டான அந்த 3 வயது குழந்தை புதைக்கப்பட்ட அடையாளமாக இந்த படத்தின் மூலம் நாம் அறிந்து கொள்ளலாம் என்பதை கூறி ஒரு பாடலாக தங்களிடம் தன்னுணர்வு எவ்வாறு உள்ளது என்பதை இந்த பாடலாக தங்களிடம் கூறி இந்த பதிவினை நிறைவு செய்யலாம் என்று உள்ளோம். தன்னக உணர்வு எந்நிலையும் காப்போம். எந்நிலையிலும் தன்னக உணர்வு என்பது நாம் நமது உடல்நிலையும் உள்ள நிலையும் என்றும் காக்கும் அந்த நின்னகத்தை நிறைவு வரட்டும் என்று, நின்னகத்தை நிறைவு வரட்டும் என்ற அந்த தன்னக உணர்வு எந்நிலையும் காப்போம், நின்னகத்தை நிறைவு வரட்டும் என்று அந்த தன்னுணர்வை நாம் மேம்படுத்திக் கொள்ள வேண்டும் என்ற இந்த காலகட்டத்திலும் நாம் தன்னுணர்வை நிறைவு பெறும் வகையில், நகத்தை நிறைவு பெறும் வகையில் நாள்தோறும் நம் தன்னக உணர்வு நிலையை காப்போம், என் நிலையிலும் காப்போம் என பதிந்து, இக்கட்டு என்பது தன்னக உணர்வு. இக்கட்டு நிலையில் நாம் இருக்கிறோம் என்பது தன்னக உணர்வு. எக்கட்டும் அக்கறையுடன் கையும் உதவும். நாம் இந்த கையை பயன்படுத்தி, காலை பயன்படுத்தி, நமது அறிவினை பயன்படுத்தி செயல்படும் ஒரு சில சிறு சிறு துளிகளின் நுண்ணுயிர் ஓட்டம் நாம் அறிந்து கொண்டால் தக்க வைத்து அவை இணைந்துதான் செயல்படுகிறது என்பதை நமது உடல் பூர்வமாக உள்ளபூர்வமாக பக்க நிலையும் முழுமை பெறும் வகையில் ஒவ்வொரு காலகட்டமும் சிறு பிராயத்திலிருந்து சிறு பிள்ளைகளிலிருந்தே தொடர்ந்து நாம் அறிந்து கொண்டு செயல்பட வேண்டும். அந்த செயல்படும் நிலைதான் இந்த தன்னுணர்வு என்பதற்குண்டான ஒரு அடிப்படை கருத்தாக்கமாக இருக்கும் என்பதை கருதி, பெரும் வரை உள்ள செல்லும் ஆறுதல் கூறி ஆரணை நுண் அணைவு. இந்த ஆறுதல் கூறி ஆரணை, ஆரணை, ஆரணி என்று ஆங்கிலத்தில் கூறக்கூடிய ஆரணை என்று தமிழ் சொல்லக்கூடிய இந்த ஆரணை நுண்ணணைவு, நமது தாயணையிலிருந்து, அதாவது டிஎன்ஏலிருந்து பிரியும் இந்த ஆரணை நுண்ணணைவாக மறுபடியும் உருவாக்க முடியும் எனும் தருவாயில் உள்ள பொருளில் நாடும் என்று ஒவ்வொரு செல்லிற்கும் நமது உடலில் உள்ள சிறு சிறு அணுக்கள், உயிரணுக்கள் எவ்வாறு இந்த தாயணை ஆரணை தொடர்பில் பெறும் வரை அந்த உள்ள செல்லும் ஆறுதல் கூறி ஆரணை நுண்ணணைவு மறுபடியும் உருவாக்க முடியும் எனும் தருவாயில் உள்ள பொருளில் நாடும் நாடுதல் நகரும் துளியில் உறுதி. அந்த ஒவ்வொரு துளியும் நமது உடலில் உள்ள செல்களின் அமைப்பும் நாடுதல் நகரும் துளியில் உறுதி பெறும். அவ்வாறான இடுகையின் உற்றக்கால் தொடங்கும் குறியீடு. இவைதான் உற்றக்காலாக தொடங்கும் குறியீடாக நாம் அறிந்து கொள்ள வேண்டிய ஒன்று. நாடும் பொருட்கள், மொத்த உற்பத்தி முறை, தேடுதல், மனித இன தொடர்பு. இவ்வாறான நாடும் பொருட்கள் தான் நமது உற்பத்தியாக, உற்பத்தி முறை என்று சொல்லக்கூடிய பல்வேறு நிலைப்பாடுகளில் நாம் நிர்ணயிக்கக்கூடிய இந்த விளை பொருட்கள் எல்லாம் நமது புவியில் நாம் நமது தொடர் செயல்பாட்டினால் நிலைப்பட்டுள்ளது. அந்த காலகட்டத்திலிருந்து பயிர் தொழில்கள் எவ்வாறு மேம்பட்டுள்ளது என்பதெல்லாம் நமது துளியில் உறுதியாக நமது மனித உணர்வில் தோன்றும் அந்த நுண்ணுயிர் அணுக்கள் தொடர்ந்து பதிந்து நமது முன்னோர்கள் வாயிலாக நாம் தொடர்ந்து அறிந்து கொள்ளும் அந்த இடுகை முற்றக்கால் தொடங்கும் குறியீடு, நாடும் பொருட்கள், உற்பத்தி முறை, அவைதான் விவசாய உற்பத்தி முறை. இன்று நாம் பயிர்த்தொழில் செய்யும் பல்வேறு உற்பத்தி முறை கடந்த ஒரு 600-700 ஆண்டுகளாக தொடர்ந்து நாம் அறியக்கூடிய இந்த தொழில்சார் நிறைவுகள், இந்த தற்காலத்தில் ஏற்படும் இந்த எணினி முறைப்பாடுகள், இவை மனித இன தொடர்பு, இவை தொடர் இணைவு பெறும் வாய்ப்பு. இவை எல்லாம் நாம் கற்கும் நிலையில் தொடர்ந்து அறிந்து கொண்டு புரிந்து கொண்டு நாம் படத்தின் மூலம் கற்கும் இந்த கல்வி முறைதான் நமக்கு நாள்தோறும் நமது தொடர் இணைவு பெறும் வாய்ப்பாக கடந்து வந்த பாதையாகும். அவை படித்து அறிவு பெறுவது ஒரு பாங்கு. அதன் மூலமும் படத்தின் மூலம் நாம் அறிந்து புரிந்து பல்லாயிரக்கணக்கான ஆண்டுகளாக படித்தும் அறிந்து புரிந்து அந்த செயல்பாடுகளும் நமது படத்தின் மூலம் நமது அறிவின் மூலம் தொடர்ந்து நிலைப்பட்ட காலம். இவை அறம் சார்ந்த பொருள் சார்ந்து நமது மனித இனத்தின் ஒரு இன்பத்தின் தொடர்பாக ஒவ்வொரு காலகட்டத்திலும் நிகழ்வு பெற்றுள்ளது என்பதை படம் கதை தாண்டி தெரியும். இவையெல்லாம் படத்தின் மூலமும் கதை மூலமும் அவற்றின் மூலமும் தாண்டி தெரியும். இவை உடன்பிறப்புகள் நண்பர்கள் உயிர்நிலைக்கும் வாழ்வு, இவர்கள் தொடர்ந்து நமது உடன்பிறப்புகள் நண்பர்கள் உயிர்நிலைக்கும் வாழ்வாக நாம் தன்னக உணர்வு கொண்டு எந்நிலையிலும் நாம் நம் அக உணர்வையும் காத்து நின்னகத்து நிறைவு பெறட்டும் என்று ஒவ்வொருவருடைய அகத்தையும் நீங்கள் பங்கு பெறும் ஒவ்வொருவருடைய அகத்தையும் தூய்மையாகவும் சிறப்பாகவும் செயல்படுவதற்குண்டான அந்த நிலைப்பாட்டினை ஏற்படுத்த வேண்டும் என்று கூறி இந்த பதிவினை மீண்டும் ஒரு முறை வாசித்து உங்கள் முன்பு இந்த பதிவினை 78,000 ஆண்டுகளுக்கு முன்பான பதிவினை நிறைவு செய்யலாம் என்று உள்ளோம். தன் உணர்வு, தன்னக உணர்வு எந்நிலையிலும் காப்போம், நின்னகத்தே நிறைவு வரட்டும். இக்கட்டு என்பது தன்னக உணர்வு. எக்கட்டும் அக்கறையுடன் கையும் உதவும், தக்க வைத்து இணைக்க முடியும், பக்க நிலையும் முழுமை பெறும், பெருமறை உள்ள செல்லும் ஆறுதல் கூறி ஆரணை நுண் அணைவு, மறுபடியும் உருவாக்க முடியும் எனும் தருவாயில் உள்ள பொருளில் நாடும். ஒவ்வொரு பொருளும் நமது உடலில் உள்ள செல்களின் மூலமும் நாம் உண்ணும் இந்த புரதச்சத்து போன்ற புது புது ரக தசையை உருவாக்கக்கூடிய இந்த தரமான சைகை ஒவ்வொரு ஆரணை ஆயனை நமது உடல் இணைவு மூலம் ஏற்படுத்தக்கூடிய நமது நினைவுகள் நினைவாற்றல் தொடர்ந்து பயன்பெறும் வகையில் அவை பதிவினை ஏற்படுத்த வேண்டும் என்ற நோக்கில் பல்வேறு பல்கலைக்கழகம் தொடர்ந்து பயின்றவற்றை எங்களிடம் பயின்று அவை அந்த வாறு தருவாயில் உள்ள பொருளை நாடுவதை நாடுதல் நகரம் துளியில் உறுதி, இடுகை முற்றக்கால் தொடங்கும் குறியீடு, நாடும் பொருட்கள் மொத்த உற்பத்தி முறை, தேடுதல் மனித இன தொடர்பு. இவ்வாறு தேடுதல் தான் நமது மனித இன தொடர்பாக தொடர்ந்து நாம் பயன்படுத்தப்பட வேண்டும். அவ்வாறு பயன்படுத்தும் நல்ல பொருட்களை நாடும் நாம் தரமாக தொடர் இணைவு பெறும் வாய்ப்பாக கடந்து வந்த பாதை ஆகும் என்பதை கூறி படம் கதை தாண்டி இவையெல்லாம் தெரியும். படம் கதை தாண்டி தெரியும் உடன்பிறப்புகள் நண்பர்கள் உயிர் நிலைக்கும் வாழ்வு இவை நமது அன்றாட வாழ்வினோடு தன்னகத்தை கொண்டு நாளும் திறம்பட செயல்படுவோம் என கூறி இந்த பதிவினை நிறைவு செய்கிறோம். 72,000 78,000 ஆண்டுகளுக்கு முன்பு உள்ள இந்த பதிவினை நிறைவு செய்கிறோம். வாழ்த்து மகிழ்.